ஹாய் எல்லாருக்கும் மெகு பவி ஃபேமிலி சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ரெசிபி வீடியோ போட்டு உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி சொல்கிறேன். ஒரு அரை கிலோ அரிசிக்கு நான் ஆல்ரெடி குக்கரில் வடித்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு உதிரி உதிரியாக, இன்னொரு கடாயில் எண்ணெய், சீரகம், பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு 4 பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா வெங்காயம் 2 பெரிய வெங்காயத்தை போட்டு பொடியாக நறுக்கி போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அது வதங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு வெங்காயத்தாலும் குடமிளகாவும் கேப்சிகமும் ஸ்ப்ரிங் ஆனியனும் போட்டு அது வேகிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்னொரு பக்கம் பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி போட்டு சுடு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருந்தேன். இந்த வெங்காயம் வதங்குற கேப்பில் அது கொஞ்சம் வெந்திருக்கும். அதையும் எடுத்து போட்டுட்டு வீட்டு கரம் மசாலா பொடி இருக்குல்ல, சாதாரண கரம் மசாலா பொடி, ஆச்சி, நம்ம ஊர் பக்கம் தேஜ் ஸ்பெஷலு, சக்தி, உங்களுக்கு எது வேணுமோ அந்த கரம் மசாலா நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா காய்கறி ஓரளவுக்கு வதங்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் குக்கரில் வடித்து வச்சுருக்க சாதம் சொன்னேன் இல்லையா, அந்த சாதத்தை போட்டு இது கூட நூடுல்ஸ் மசாலா இல்லை ஃப்ரைட் ரைஸ் மசாலா இருக்கு இல்லையா, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஃப்ளேவருக்காக அது ஒரே ஒரு பேக்கெட் தாங்க. இது 10 ரூபா பேக்கெட்டு. இதை போட்டு நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி எடுத்தாக்கா நம்மளோட சூப்பராக லஞ்ச் பாக்ஸுக்கு வெரைட்டி ரைஸ் ரெடி ஆகிடும். இந்த ரைஸுக்கு நீங்களே பேர் வச்சுக்கோங்க. நான் ஃப்ரைட் ரைஸில் பேர் வச்சு என் பசங்களுக்கு கொடுத்துட்டேன். இது செஞ்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் பிளான் பண்ணிவிட்டு பசங்க வந்து ஏன்னா சைட் டிஷ் கேட்டாங்க, போண்டா பஜ்ஜி இந்த மாதிரி கேட்டாங்க. இது காலிஃப்ளவர் பக்கோடா சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு காலிஃப்ளவர் இல்லாதனால வெங்காய பக்கோடா செய்ய சொல்லிட்டு நல்லா பெரிய வெங்காயத்தோடு சீவி நீல வாக்கில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம்.
இதுவும் ஒரு 5 நிமிஷம் செய்யக்கூடிய ரெசிபி தாங்க. நல்லா பெரிய வெங்காயமாக கட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் பெரிய வெங்காயமாக இருக்கிறதே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது ஒரு கிண்ணத்தில்
நல்லா உதிரியாக போட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அளவுக்கு போட்டுட்டு அது கூட நல்லா ஒரு கிண்ண அளவுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மிச்சமாக கடலை மாவு போட்டுட்டு சும்மா ஒரு 2 கரண்டி அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் 2 கரண்டி அளவுக்கு அரிசி மாவும் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டு, மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறேன் நான். மிளகாத்தூள் போட்டு நல்லா ஒரு புடி அளவுக்கு கருவேப்பிலையும் கொஞ்சமாக இட்லி சோடா மாவு இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா கையில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உதிரி உதிரி தண்ணி ஊற்றாமல். அப்புறமேட்டு தண்ணி கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிட்டாக்கா சூப்பரான வெங்காய பக்கோடாவுக்கு நம்ம மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு இதை மெதுவாக போட்டு உதிரி உதிரியாக போட்டுட்டு திருப்பி திருப்பி விட்டு எடுத்தோம்னாக்கா நல்லா மொறு மொறுன்னு வெங்காய பக்கோடா சூப்பராக எடுங்க. இது ரெண்டும் சேர்த்து செய்யறதுக்கு அதிகபட்சம் 10 நிமிஷம் தான் ஆச்சு. ரொம்ப நேரம் ஆகலை, உண்மையாக 10 நிமிஷம் தான் ஆச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவு எப்பவுமே எனக்கு தேவைப்படுதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். மறக்காமல் உங்களுக்கு வேறு ரெசிபி வேணும்னு சொன்னால் கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். நம்ம megubhavi டைனி ஃபேமிலி சார்பாக உங்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, போயிட்டு வரேன். பாய்.